அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் குறளும் புறமும். சான்றோர் பெருமக்களே, செய்நன்றி அறிதல் என்கிற அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை ஒரு அழகான குறள் பாடியிருக்கிறார்கள். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என்ன பொருளா? ஒருவன் எந்த அறத்தை அழித்தாலும் தப்பி பிழைக்க வழியுண்டு. ஒருவன் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு தப்பி பிழைக்க வழியே இல்லை. ஆக என்ன சொல்றார்? நாம் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒருவன் ஒரு உதவி செய்தால் நாம் அதை வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒருவன் ஒரு தீமை செய்தால் அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். அதுக்கு சொல்றாரு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆக ஒருவன் செய்த உதவியை நாம் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும், நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தமிழன் என்றாலே நன்றி உடையவன் என்று பொருள். ஏன் நம்ம பண்டிகையே, நம்ம விழாவே பொங்கல் தான். தமிழர் திருநாள் தான் நம்ம தமிழர்களுடைய திருவிழா. அது என்ன? அது அது நன்றி தெரிவிக்கின்ற விழா. நம்ம பயிர் விளைவதற்கு சூரியன் நமக்கு உதவுகிறது. சூரியனுக்கு நன்றி சொல்கிறோம். அதை தான் நம்ம பெரும் பொங்கல் பொங்கல் விழாவை கொண்டாடுறோம். நம்ம விளைச்சலுக்கு நம்ம வயலில் மாடுகள் உதவி செய்கின்றன. மாடுகளுக்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். அதுதான் நம்ம மாட்டு பொங்கல்னு கொண்டாடுறோம். ஆக தமிழன் என்றாலே நன்றி உடையவன் என்று பொருள். நன்றி சொல்பவன் தான், நன்றி உடையவன் தான் தமிழன். அதைத்தான் இந்த நல்ல குறள் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டாம், உய்வு இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. சான்றோர் பெருமக்களே, இதே கருத்தை புறநானூறும் வற்புறுத்துகிறது, வலியுறுத்துகிறது. ஆலத்தூர் கிழார் மிக அழகாக பாடியிருக்கிறார்.
ஆண் முலை அறுத்த அரண் இலோர்க்கும் மானிழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உளையன நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில் என அறம் பாடிற்றே ஆயிழை கணவ. ஆயிழையின் கணவனே, அறநூல் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆண் முலை அறுத்த அறனிலோர்க்கும், பசுவின் மடியை அறுத்தவனுக்கும், மங்கள மகளிரின் கருவை சிதைத்தவனுக்கும், அறிவு தந்த ஆசானையே பழித்த கொடுமையாளனுக்கும் கூட தப்பி பிழைக்க வழியுண்டு. வழுவாய் மருங்கின் கழுவாயும் உளையன. அவன் தப்பி பிழைக்க வழி உண்டு, கழுவாய் உண்டு, எப்படியாவது தப்பித்து விடலாம். ஆனால் ஒருவன் செய்த நன்றியை, ஒருவன் செய்த உதவியை மறந்தவனுக்கு, கொன்றவனுக்கு, அழித்தவனுக்கு உய்வு இல்லை. ஆலத்தூர் கிழார், புறநானூறு. ஆக வள்ளுவ பெருந்தகை நம் பெருமான் என்ன சொன்னாரோ அதே கருத்தை புறநானூறும் நமக்கு வலியுறுத்துகிறது. திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ அதே கருத்தை ஆலத்தூர் கிழாரும் சொல்கிறார். ஆம், நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நன்றி உள்ளவன்தான் மனிதன், நன்றி உள்ளவன்தான் தமிழன். இதைத்தான் அற்புதமாக கண்ணதாசன் கூட சொன்னார். நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளைதானடா, நன்றியுள்ள உயிர்களெல்லாம் பிள்ளைதானடா தம்பி, நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா, நாய்கள் மேலடா. நன்றி உள்ளவன்தான் மகன், நன்றி உள்ளவன்தான் மனிதன். நன்றி இல்லாதவன், நன்றி கெட்டவன் விலங்கை விட கேவலமானவன். கண்ணதாசன் விலங்கை விட கேவலமானவன், நாயை விட மோசமானவன். ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் நன்றி உடையவர்களாக வாழ்வோமா? ஒருத்தன் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தங்கிட்ட போய் கடன் கேட்டான். ஐயா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டே நாளில் கொடுத்துட்றேன்னு சொன்னான். சரின்னு கொடுத்தான்.
ரெண்டு மாதம் ஆச்சு கொடுக்கல. இந்த கடன் கொடுத்தவன் கேட்டான், என்னப்பா ரொம்ப அவசரம், குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ரெண்டே நாளில் கொடுக்குறேன்னு ஆயிரம் ரூபாய் வாங்கின்னு போனேன், ரெண்டு மாதம் ஆகுது கொடுக்கவே இல்லையாப்பா, உனக்கு நன்றியே இல்லையாப்பா அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னான், நான்லாம் நன்றி உள்ளவன் தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ தான் புளிய விதை மண்ணில் புதைச்சிருக்கிறேன், அது செடியாகி மரமாகி காய்ச்சிச்சுன்னா முதல் வர்ற பணம் உங்களுக்கு தான் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.